கச்சத்தீவு விவகாரத்தில் திருவிழா திருடனும் மோடியும் ஒன்னு. நாகை நாடாளுமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜை ஆதரித்து தேவூரில் பரப்புரை செய்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் இரா. முத்தரசன் திருடன் கதை சொல்லி கிண்டல்.
திருடன் தானே? அந்த திருடனுக்கும் நரேந்திர மோடிக்கு என்னையா வித்தியாசம்? திருவிழா கூட்ட திருடனுக்கும் நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்?
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜ் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவு திரட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தேவூர், குறிச்சி பகுதிகளில் தேர்தல் பரப்புரை செய்தார். திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் செய்தவர் திமுக கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை செல்வராஜிற்கு கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்குகள் சேகரித்தார். தொடர்ந்து பாஜக, அதிமுக கட்சிகளை விமர்சனம் செய்து பேசியவர், திருவிழாவில் பெண்கள் குழந்தைகளிடம் நகைகளை திருடு போக அவர்கள் திருடன் திருடன் என்று கத்த திருடிய திருடனும் திருடன் அதோ ஓடுகிறான் என்று கத்துவான். எல்லோரும் அந்த திசையை நோக்கி ஓடுவார்கள். திருடன் தப்பித்து விடுவான். அதுபோலத்தான் மோடியும் 10 வருடமாக பிரதமராக இருந்துவிட்டு இப்போது கச்சத்தீவை மீட்போம் என சொல்கிறார். இத்தனை வருடம் எங்கே போனார்? அதனால்தான் மோடி ஒரு திருவிழா திருடன் என கிண்டலடித்து பேசியதும் கூட்டத்தில் சிரிப்பலை ஏற்பட்டது.
விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு விலை என்ன கேட்டா கச்சத்தீவுங்கிறாரு. இந்த கதை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் திருவிழா கூட்டத்துக்கு போயிருப்போம். பெரிய திருவிழா நடக்கும், ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும். இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த பெண்கள் பகுதியில நகை திருட்டு போயிடும். கழுத்துல இருக்கிற செயினை அறுத்துருவான், குழந்தைகள் கையில மாட்டிருக்கிற வளையல பறிச்சிருவான். திருட ஏதோ ஓடுறான், திருட ஏதோ ஓடுறான்னு கையை காமிச்சு விடுவான். திருட்டு கொடுத்தவர்களும் மற்றவர்களும் என்ன பண்ணுவாங்க? அவன் திசை காட்டிய நோக்கி, அந்த பக்கத்தை நோக்கி, அந்த திசையை நோக்கி எல்லாரும் ஓடுவாங்க. எப்படியாவது திருடனை பிடிச்சிடணும்னு சத்தம் போட்டு சொன்னது யாரு? திருடன் தானே? அந்த திருடனுக்கும் நரேந்திர மோடிக்கு என்னையா வித்தியாசம்? திருவிழா கூட்ட திருடனுக்கும் நரேந்திர மோடிக்கு என்ன வித்தியாசம்? 10 வருஷமா பிரதமரா இருந்த அப்ப கச்சத்தீவை பத்தி உனக்கு கண்ணுக்கு தெரியலையா? அதை பத்தி புரியாதா? அதை பத்தி கேட்கலையா? 10 வருஷமா யாருக்கு பேர் பார்த்துக்கிட்டு இருந்த? நிர்மலா சீதாராமனுக்கா? யாருக்கு பேர் பார்த்துக்கிட்டு இருந்த? யாரை ஏமாத்த முயற்சி பண்ற?
தொடர்ந்து பேசிய அவர், சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? அதுபோலத்தான் பாஜக பாமக கூட்டணி என்று விமர்சனம் செய்தார்.
அது என்ன நள்ளிரவு கூட்டணி யூனியன் பத்திரிகையில பார்த்திருப்பீங்களா? மார்ச் மாதம் 27ஆம் தேதி வந்த பத்திரிகையில பாட்டாளி மக்கள் கட்சி பாமகவோடு கூட்டி சேர டெல்லியிலிருந்து 200 ஸ்வீட் பாக்ஸ் அனுப்பப்பட்டது. என்ன 200 ஸ்வீட் பாக்ஸ்? அல்வாவா? திருநெல்வேலி அல்வாவா? இல்ல கேசரியா? என்ன அனுப்பப்பட்டது 200 ஸ்வீட் பாக்ஸ்? அதுக்கு தான் கூட்டணியா? சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறேன், 40 ஆண்டு காலமாக போராடுகிறேன் என்று சொல்லுகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? அது மாதிரிதான் பாஜக பாமக கூட்டணி. 200 ஸ்வீட் பாக்ஸ் தான், அதுதான் லட்சியம்.
அதனைத் தொடர்ந்து மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், தாட்கோ தலைவர் மதிவாணன், MP Selvaraj, திமுக ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தராஜ், பழனியப்பன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் சிவகுரு பாண்டியனர், நிர்வாக குழு உறுப்பினர்கள் நாகராஜன், மேகலா, மகேந்திரன், ஒன்றிய செயலாளர் காசிநாதன் மற்றும் கூட்டணி கட்சியினரோடு இணைந்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கதிர் அரிவாள் சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.